நவராத்திரி யாருக்கு ரொம்ப விசேஷம்னா பெண்களுக்கு ரொம்ப விசேஷம். இது செய்கிற இடத்துல போய் பார்க்கறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி எங்கெல்லாம் கொலு வைக்கிறாங்களோ அந்த கொலுவை கண்ணால் பார்க்கணும். இறைவனுடைய படைப்பில் உருவங்களை எப்படி படைச்சாருங்கிறது தான் இந்த கொலுவில் வைக்கிறது. உருவம் எப்படி இருக்குது, நம்ம பாடிக்குள்ளே உருவங்கள் எப்படி உற்பத்தி ஆகுதுங்கிறது தான் 9 மாதங்கள். 10வது மாதம் நம்ம ஜனிச்சிடுவோம். டாக்டர்ஸ்லாம் தெரியும், 10 மாதம் கிடையாது, 9 மாதம்தான். அதே மாதிரி வளர்ச்சி, நம்முடைய உடம்பு வளர்றதும் 21 வயசு 8 மாதம் 12 நாள் தான் ஹைட்டு. அதுக்கப்புறம் இப்படி தான் விரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனுடைய வளர்ச்சி, குழந்தையா இருக்குது, அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கிறவன் அவன் 7 அடியாக இருந்தாலும் 6 அடியாக இருந்தாலும் 5 அடியாக இருந்தாலும் அந்த வளர்ச்சிங்கிறது 21 வயது 8 மாதம் 12 நாள். சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த படிகள் வந்து 9 படி எதுக்கு வைக்கிறோம்? 3 3 படிக்கு சிறப்பு இருக்குது. 3 தேவி, லட்சுமி கடாட்சம். ஒரு குழந்தை பிறந்த உடனே முகத்தை பார்க்குறோம், அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரசிப்பாக இருக்குன்னு சொல்கிறோம். இந்த அழகு தான் 3 படி. அடுத்தது சக்தி. அந்த குழந்தைக்கு நல்லா பேசுகிறது, நடக்கிறது, அதெல்லாம் சக்தி. லட்சுமிங்கிறது யாருன்னா அந்த அழகு தான். லட்சுமி கடாட்சியமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, முகம் வந்து லட்சுமி கடாட்சியமாக இருக்குது. கலைமகள் அறிவு, அறிவு மறைஞ்சிரும். அதனால் 3 3 தேவிகளாக அதில் 3 பாகமாக பிரிக்கிறது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. செல்வமும் 3 விதமான செல்வம் இருக்குது. 9 செல்வங்கள், ஆனாலும் 3 செல்வம் மெயின். உழைப்பால் வருகிற செல்வம், அறிவால் வருகிற செல்வம், சேமிக்கிற செல்வம். செல்வத்தை சேமிக்கணும், அறிவை வளர்க்கணும், உடம்பை தெளிவுபடுத்தணும். வளர்த்தல், சேருதல், தெளிவுபடுத்தல். உடம்பை தெளிவாக வச்சுக்கணும். அப்போ சக்தி, சக்தியே இல்லை, எனக்கு பையே தூக்க முடியல, உடம்புல எந்த சக்தி இல்லைன்னு சொல்கிறது. இதில் 3 சக்தி இருக்குது. இச்சை சக்தி, கிரியாசக்தி. கிரியைனா ஒரு பொருளை நாம் கிரகிக்கிறது. இச்சைனா அறிவுபூர்வமாக இருக்கிறது. ஞான சக்தின்னு ஒன்று மறைஞ்சிருக்கு. ஞானசக்தி உலகத்திலே சூனியம் எதுன்னா, சூனியன்னா ஜீரோ தெரியுங்களா? சூனியன்னா ஜீரோ. எது சூனியம் சொல்லுங்க பார்க்கலாம். ஜீரோவுக்கு அடிப்படை எது? யார் சொல்கிறா பாப்பா, அவனுக்கு தெரியுமா சூனியம்? ஜீரோனா என்ன? ஒன்றும் இல்லை. மார்க் 0 மார்க் போட்டால் ஒத்துக்குவியா?
ஞான சூனியம். சூனியத்திலே பெரிய சூனியம் எது? ஞான சூனியம்தான். மற்றதெல்லாம் சூனியம் கிடையாது. கொஞ்சம் கூட ஞானம் இல்லைன்னா அவன் பிறவி எடுத்த பயன் இல்லை. அதுக்கு பேர் தான் சூனியம்னு சொல்லுவாங்க. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பேன், போடா ஞான சூனியம். அறிவில்லாத ஒருவன், அறிவு இருக்கும், துணி உடுத்துவான், பொட்டு வைப்பான், நல்லா ட்ரெஸ் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் ஞான சூனியம் அவன்கிட்ட இருக்கும். அதாவது அதை எப்படி தன்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு தெரியாது. அதுதான் ஞான சூனியம். அது நமக்குள்ளே மறைஞ்சு மறைஞ்சு மறைஞ்சிருக்கு. 3 இடத்துல அது மறைஞ்சிருக்கு. சிவபுராணம் தெரிஞ்சால் உங்களுக்கு தெரியும். மறைந்திட மூடிய மாயை இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. நமக்குள்ளே மறைந்திருக்கு. அதுதான் ஞானம். அது பெரியவங்கெல்லாம் தியானம் பண்ணி, ப்ராக்டிக்கல் பண்ணி, தர்மம் பண்ணி அந்த தியானத்தை பெற்றுக்கிறோம். கொடுக்க கொடுக்க ஒரு சிலருக்கு தர்மம் வரும், ஞானம் வரும். ஒருவருக்கு சொல்ல சொல்ல ஞானம் வரும். சொல்கிறதுல எப்படின்னா, நிறைய புத்தகங்கள் படித்து விவேகானந்தர் மாதிரி விவேகமாக இருக்கணும். அது ஒரு ஞானம். அது கல்வி ஞானம். தர்ம ஞானம், கல்வி ஞானம், ஞானம்னு ஒன்று இருக்கும். இயல்பாகவே ஞானம். இந்த ரெண்டுமே இல்லாத ஒரு பெரிய ஞானியாக இருப்பான். படிப்பும் இருக்காது, பணமும் இருக்காது, பைத்தியக்கார மாதிரி இருப்பான். ஆனால் ஒரு பெரிய ஞானியாக இருப்பான். அது இறைவன் ஜென்ம ஜென்மமாக கொடுக்கறது. அதுதான் அந்த 9 படி வைக்கிறது நவராத்திரி. 9 ராத்திரிங்கிறது வயிற்றுக்குள்ள 9 மாதம் ஒவ்வொரு உருவங்களாக எடுப்பதுக்கு பேர் தான். அது எல்லாமே லட்சுமி கடாட்சியமாக வயிற்றுக்குள்ளே இருந்தால் வருது. படிப்பு வயிற்றுக்குள்ளே இருந்தால் வருது. சக்தியும் வயிற்றுக்குள்ளே இருந்தால் வருது. இது 9 விதமான நிலைகள். ஒரு சின்ன கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற ஒரு செல்லு தான் நம்முடைய உடம்பு. இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கிறோம். இந்த உடம்புல எங்கேயாவது ஒரு சின்ன பொருள் எந்த கடையிலாவது விற்கிறாங்களா? பேர் பாக்ஸ் இருக்கா? கிடையாது. அது சிந்திக்கணும். தனியாக உட்கார்ந்து ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்கள். இல்லை எங்கேயாவது ஒரு சின்ன நரம்பு கூட எந்த கடையிலும் கிடையாது. இந்த நரம்பு, எலும்பு, சதை, தோல் இதெல்லாம் எப்படி வருது? ஒரு சின்ன செல்லுக்குள்ளே இருக்குது. அது 9 மாதம் வடிவம் எடுக்குது. அதான் இந்த படி எதுக்கு வச்சுருக்கோம்னு நம்ம நல்லா ஆழ்ந்து சிந்திக்கணும். 9 மாதம் நம்ம பிறக்கிறோம், 10வது மாதம் வெளியில் வந்துடும். அதனால தான் இந்த 9 நாளில் 9வது நாளுக்கு பேர் நவமி அப்படின்னு பேர். நவம்னா 9, நவகிரகம், நவதோஷம், நவதானியம் சொல்கிறோம் இல்லையா? அது 9 நவம். 10க்கு பேர் தசம். 10க்கு பேர் தசம் பேர். சம்ஸ்கிருதத்தில் தசம்னா 10.
ஆக இந்த 9வது நாள் வரையில் நாம் குழந்தையாக இருக்கிறோம். 10வது நாள் வெளியே வந்துடுறோம். அதான் தசமி. தசமி அன்னைக்கு தான் சரஸ்வதி வர்றாளாம். அதனால தான் அதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? விஜயதசமி. சரஸ்வதி உதயமாகும் நாள். நம்முடைய அறிவில் எப்போ சரஸ்வதி வர்றான்னா 5வது வயதில் தான் வர்றா. இப்போ நம்ம எல்கேஜிலே போய் படிக்க வைக்கிறோம், அதெல்லாம் படிப்பே கிடையாது. 5வது வயசுல தான் ஒருவனுக்கு அறிவு வளரும். தன்னறிவு வளரக்கூடிய வயது 5 வயசு. அதனால தான் அந்த காலத்தில் எப்போ படிக்க வைப்பாங்க? 5 வயசுல தான் படிக்க வைப்பாங்க. இப்படி காதை தூக்கி காது தொடணும். இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த காதில் கையை தூக்குனா இந்த காதை வந்து தொடணும். அப்போ இந்த காதுக்கும் இந்த காதுக்கும் சக்தி இருக்குது. இது கேட்குற காது, இது விடுற காதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை. செவி உணர்வு தன்மை. இந்த கை இப்படி தூக்கும்போது செவி உணர்வு தன்மை வருமா? இது இங்கே தொடணும். அப்படி எந்த கையை தூக்கி இங்கே தொடக்கூடாது. வலது கையை தூக்கி இடது காதை தொடணும். அறிவின் கருணை யோகம் பேர். இப்போ அறிவு எப்போ வேலை செய்யுதுன்னா 5 வயசுல தான் வேலை செய்யும். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஞாபக சக்தி படித்து தன்னுடைய அறிவில் வாங்கி வச்சு சொல்லக்கூடிய தன்மை 5 வயசு தான் வரும். இப்போ பார்த்தா தெரியும், சில பிள்ளைகள்லாம் யார் வீட்டில் நம்ம வீட்டு ஜாமான் அவங்க வீட்டில் இருந்தால் இது எங்கள் வீட்டு ஜாமான்னு தூக்கி ஓடும். சொல்லுதா செய்தா குழந்தைகள்லாம் இது எங்கள் வீட்டு பொருள் அப்படின்னு தூக்கிட்டு ஓடும். அப்போ என்ன அர்த்தம்? அறிவுடைய தன்மை நம்முடைய பொருள் என்று சொல்லக்கூடிய அறிவு அப்போ தான் வளரும். அது 5 வயசு வரைக்கும் அது தெரியாது. அதுதான் 5வது மாசத்துல அறிவின் தன்மை வயிற்றுக்குள்ள 5வது மாதம் ஆண்டவன் கொடுக்குறார். எல்லா உருவத்தையும் கொடுத்து மண்டை ஓட்டு உரிய உச்சத்தில் 5வது மாதம்தான் அதுக்கு அறிவின் கருணம். ஒரு கடுகின் 16இல் ஒரு பாகம், ஒரு ஊசியினுடைய முனை எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் அந்த அறிவு இருக்குமா. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், 5வது மாதம் ஒன்று செய்வாங்க. என்ன சடங்கு? மருந்து. கரெக்டாக சொல்லிட்டாங்க. 5வது மாதம் மருந்து கொடுத்து அந்த அறிவை கருணத்திலே வைக்கிறது. தமிழில் உங்களுக்கு சொல்கிறேன், சம்ஸ்கிருதத்தில் என்ன சொல்றேன்னா பபீஷம் பஞ்சே மா குருணம் பேர். அந்த மருந்து போய் அந்த இதில் போய் அப்படியே நிற்குமா. கரெக்டாக 5வது மாதம் அந்த நாள் வந்த உடனே மருந்து கொடுப்பாங்க. 5 வகையான உணவு கொடுப்பாங்க. புளிப்பு, புளியோதரை, தேங்காய் சாதம், அப்படி ஏதாவது 5 விதமான சுவை தப்பு உள்ள புளிப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாம் வச்சு 5 விதமான சாப்பாடு கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது, காரியம் இருக்குது. அதுக்காக சொல்கிறேன். அந்த தன்மைகளே அது உணரணுமா. அந்த குழந்தைகளுக்கு இந்த 5வது மாதத்திலேயே தாய்ப்பாலோடு சேர்ந்து அந்த சுவைகள் அங்கே போய் சேர்ந்து அது நாக்கு நான் லேசாக உணர்வு கருணம் பண்ணுவான்.
எப்படி பாரு, கடவுள் எப்படி படைச்சிருக்கிறான், நாம் என்னெல்லாம் அந்த சடங்கு செய்கிறோம். அப்போ 5வது மாதத்தில் 5, வெளியே பிறந்த உடனே அறிவுக்கு என்ன பண்ணுறோம், 5வது வயசு. 5வது வயசுக்கு முன்னால் அந்த குழந்தைய என்ன படிச்சேன்னு சொன்னதை தான் சொல்லும், அடுத்தாலும் சொல்ல தெரியாது. அதனால தான் அங்கே பாட்டு கதை தான் சொல்லுவாங்க, படிக்க வைக்க மாட்டாங்க. படிப்புங்கிறது நீங்கள் சொல்கிறாங்களா ஹோம் ஒர்க்குன்னு, அதெல்லாம் வந்து 5 வயசுக்கு மேலே தான். அதனால் 5 வயசில் படிக்கணும். 5வது மாதம் கொடுக்குற அந்த அறிவின் கருணம் 5வது வயசில் வேலை செய்யுமா. சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க.